இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல ஏ பி சி டி அப்படின்னு நாலு பேர் கல்லறை தோட்டத்துல நின்று செல்ஃபி எடுத்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த இமேஜ்ல இருக்கிறதுல மூணு பேரு தான் மனுஷங்க, ஒருத்தங்க கோஸ்ட். அந்த கோஸ்ட் யாரு அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். இந்த பத்து செகண்ட்ல யார் அந்த கோஸ்ட் அப்படின்றத நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சினா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Stop. நீங்க ஏ அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா அந்த ஏல இருக்க பர்சனும் அந்த முதல் கல்லறையில இருக்கிற போட்டோல இருக்க பர்சனும் ஒரே ஆளு தான். சோ அவங்களோட ஆவி தான் நாலாவது ஆளா அந்த போட்டோக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கு. கரெக்டா கண்டுபிடிக்க முடியல கவலையப்படாதீங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு அழகான காலை பொழுதுல ஒரு அருமையான கல்யாணம் நடக்க போது இன்னும் கொஞ்ச நேரத்துல. ஆனா அப்படி நடக்க இருக்கிற இந்த கல்யாணத்துல யாரோ ஒருத்தர் பொண்ணை கிட்னாப் பண்ணிட்டாங்க. கல்யாணம் அப்படியே ஒண்ணுமே புரியாம தலையில கையை வச்சுட்டு தேடிட்டு இருக்காரு. இதுல சந்தேகப்படும்படியா இருக்க மொத்தம் மூணு பேரு, சார்லஸ், சாம், பீட்டர். இவங்க மூணு பேர்ல யாரோ ஒருத்தங்க அந்த பொண்ணை கிட்னாப் பண்ணிருக்காங்க. அவங்க யாரு அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிச்சு மாப்பிள்ளைக்கு சொல்ல போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட் அவங்க யாருன்றத வரைக்கும் கரெக்டா கண்டுபிடிச்சின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Stop. நீங்க சார்லஸ் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா சார்லஸ் தள்ளிட்டு போயிட்டு இருக்க அந்த வண்டிக்குள்ள பொண்ணோட கை தெரியும். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல ஒரு லேடி இறந்து போயிருப்பாங்க. அவங்களுக்கு பக்கத்துல ஏ பி அப்படின்னு ரெண்டு சின்ன பசங்க டாய்ஸ் வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தங்க தான் கில்லர். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸும் ஸ்பாட்டு வந்திருக்காங்க. ஆனா இந்த போலீஸால யார் அந்த கில்லர், எதை வச்சு கொன்னாங்க அப்படின்றத கண்டுபிடிக்க முடியல. இந்த போலீஸ்க்கு ஹெல்ப் பண்ற விதமா போட்டோவை நல்லா டீப்பா பார்த்து அதுல இருக்க டீடைல்ஸ் நோட் பண்ணி யார் அந்த கில்லர் அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல யார் அந்த கில்லர் அப்படின்றத நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Stop. நீங்க பி அப்படின்னு சொல்லிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா பி கிட்ட இருக்கிற டாய்ஸில் இருக்குங்க ரியல் இருக்கும். கரெக்டா கண்டுபிடிக்க முடியலன்னா கவலையப்படாதீங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ ஸ்கிரீன்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல A B C D E அப்படின்னு அஞ்சு பேரு குரூப்பா சேர்ந்து செல்ஃபி எடுக்கிற மாதிரி தெரியும். ஆனா இந்த அஞ்சு பேர்ல ஒருத்தங்க கோஸ்ட். இந்த போட்டோல இருக்க டீடைல்ஸை வச்சு அந்த கோஸ்ட் யாரு அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். ஒரு சில பேர் இப்பயே கண்டுபிடிச்சிருப்பீங்க. கரெக்டா கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now.
Okay, stop. நீங்க ஏ அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். அந்த இமேஜ்ல இருக்கவங்களுக்கு பின்னாடி இருக்க கண்ணாடியை நல்லா பாருங்க. அதுல ஏ மட்டும் தெரியவே மாட்டாங்க. கரெக்டா கண்டுபிடிக்க முடியல கவலையே படாதீங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்ல பில் போடுறதுக்காக நிறைய பேர் நிக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா இந்த இமேஜ்ல இருக்கிற ஒருத்தங்க ஜெயில இருந்து தப்பிச்சு வந்திருக்காங்க. அவங்க யாரு அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல யார் அந்த ஜெயில் கைதி அப்படின்றத நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Okay, stop. நீங்க இந்த மூணு பேரையும் விட்டுட்டு அந்த கேஷியர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா அந்த கேஷியரோட கையை நீங்க நல்லா கூர்ந்து பாத்தீங்கன்னா தெரியும், விலங்கு இருக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இமேஜ்ல ஏ பி அப்படின்னு ரெண்டு பார்ட்டிங்க இருப்பாங்க. இந்த ரெண்டு பார்ட்டிங்கள ஒரு பார்ட்டி ஜாம்பி. அவங்க யார் அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இது கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல யார் ஜாம்பி அப்படின்றத நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Okay, stop. நீங்க ஏ அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா பில இருக்க பாட்டி என்னதான் கொடூரமா சாப்பிட்டு இருந்தாலும் அவன் நார்மலான பாட்டி தான். ஆனா ஏல இருக்க பாட்டியோட கண்களை பாருங்க, சாம்பல் கலர்ல கருவிலேயே தெரியாம இருக்கும். இப்போ நீங்க பார்த்துட்டு இந்த ஒரு இமேஜ்ல டென்சிங் ஒரு பையன் இருப்பான். அவன் பக்கத்துல ஏ பி அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்க இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பையன் இந்த ரெண்டு பொண்ணுங்கள யாரோ ஒருத்தவங்க கூட டேட்டிங் போக போறான். ஆனா இந்த ரெண்டு பொண்ணுங்கள யாரோ ஒரு பொண்ணு ரொம்பவே டேஞ்சரான பொண்ணு. அவங்க கூட போனா அந்த பையன் இறந்தே போயிடுவான். அந்த டேஞ்சரான பொண்ணு யாரு அப்படின்றத நீங்க தான் கண்டுபிடிக்க போறீங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் தரேன். அந்த பத்து செகண்ட்ல யார் அந்த பொண்ணு அப்படின்றத நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆரம்பிக்கலாங்களா? The time starts now. Okay, stop. நீங்க பி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா கங்க்ராட்ஸ், அதுதான் கரெக்டான ஆன்சர். ஏன்னா பியோட கழுத்தை நீங்க நல்லா வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அதுல கிரனேட் இருக்கும். கரெக்டா கண்டுபிடிச்சு நான் கவலைப்படாதீங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெடியா இருங்க.